ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். கும்பராசிக்காரர்களின் வாழ்க்கையில் இனி நவகிரகங்களால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. கும்பராசிக்காரர்கள் எவ்வளவோ பிரச்சனையை சந்திச்சாச்சு. ரொம்ப மன விரக்தியில தான் நிறைய பேர் இருக்காங்க, மனக்குழப்பத்தில் தான் இருக்காங்க. எல்லாம் சரியாயிடுங்க. கிரகம் கொஞ்சம் ஆட்டி படைச்சிருச்சு இல்லைன்னு இருந்தாலும் வாழ்க்கை நமக்கு ஒரு அனுபவத்தையும் கற்றுக் கொடுத்துருக்கு, சரியாயிடும். இந்த வாழ்க்கை அனுபவம் நமக்கு வாழ்நாள் முழுவதும் ஒரு பலனாக இருக்குங்க. ஒரு சின்னதாக ஒரு கசப்பு தான் நம்ம வாழ்க்கையில் இது இருந்தாலும் இதிலிருந்து நிறைய பாடங்களை நம்ம கற்றுக்கிட்டு இருக்கோம். மருந்து கூட கசக்க தான் செய்யும், சாப்பிட்ட பிறகு நோய் சரியாகலை. அதை போல தான் இந்த கசப்பு நம்ம வாழ்க்கைன்ற இருக்கக்கூடிய பிரச்சனைன்ற நோயெல்லாம் கரெக்டாக சரி பண்ணி கொடுத்துருங்க. இனிமேல் பிரச்சனையே ஏற்படாதுங்க. அதுக்கு தான் இந்த ஒரு குறிப்பிட்ட காலங்கள் கஷ்டம்தான், நிறைய அனுபவிச்சிட்டீங்க, சரியாக போயிடுங்க. மாறுதல் ஏற்படும், மனசுக்கு ஒரு தெம்பு கிடைக்கும். இது நாள் வரைக்கும் நிறைய இடத்துல நீங்கள் வந்து கஷ்டப்பட்டாலும் தைரியமானவர்கள் நீங்கள், சும்மாலாம் சொல்லக்கூடாது. அவ்வளோ வைராகியத்துக்கு சொந்தக்காரங்க கும்பராசிக்காரர்கள். எதையும் சரியாக செய்யக்கூடியவர்கள், நியாய தர்மத்திற்கு கட்டப்பட்டவங்க, மனசாட்சிக்கு உட்பட்டு தான் நடந்துக்குவாங்க. எந்த சூழ்நிலையிலையும் எவ்வளவு நிலையில பத்து ரூபாய் பேக்கெட்டில் காசு இல்லைனா கூட அவங்க மனசாட்சிக்கு உட்பட்டு தாங்க நடந்துக்குவாங்க. அதே போல் எவ்வளவு உயரத்திலும் பணம் பங்களிப்பில் பயங்கரமாக இருந்தாலும் அவங்களோட எண்ணங்கள் எல்லாம் மனசாட்சிக்கு உட்பட்டு தான் இருக்கும். அது ஏன் காரணம் என்னென்னா, சனி பகவான் இவங்க ராசிநாதன். அதனால தான் முறையாக வாழ்வாங்க. எந்த ஒரு செயல் செய்தாலும் முறையாக இருப்பாங்க. நிறைய கௌரவமாக இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஆடம்பர செலவு அவங்களுக்கு பிடிக்காது. கௌரவமாக இருக்கணும், இருக்கிறத வச்சுட்டு வாழணும், பொறுமையாக இருக்கணும், அந்த ஒரு எண்ணத்தில் இருந்தவங்க தான். இருந்தாலும் சில இடங்களில் அவங்களையும் மீறி நடந்த பிரச்சனையால தான், தவறதால தான் இவங்க இன்னைக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டாங்க. ஒரு சிலவங்களுக்கு உடல் ரீதியாக நிறைய பிரச்சனை வந்துடுதுங்க. வாழ்க்கையில் இனி நம்ம வந்து வீட்டுக்கு திரும்பி போவோமான்ற இடத்துக்கெலாம் வந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த அளவுக்கு உடல் பாதிப்பையும் கொஞ்சம் இந்த கிரக நிலவரம் ஏற்படுத்தி விட்டுருச்சு. இருந்தாலும் இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் சரியான காலமாக தான் இருக்குது. பயப்படாமல் இருந்தால் மட்டும் போதும். பயம் கிடையாது உங்கள் வாழ்க்கையில். இருந்தாலும் சில இடங்களில் மன சஞ்சலம், குழப்பம் இருக்க தான் செய்யும். பிரச்சனை ஜாஸ்தி இல்லையா, அதனால் இருந்தாலும் தைரியமாக இருப்பீங்க, கவலைப்படாதீங்க. உங்களுக்கான நேர காலம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இப்போ கிரக நிலவரப்படி பார்த்தீங்கன்னா சூரியன் நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாருங்க. இப்போ நீங்கள் யாருன்னு மற்றவங்களுக்கு காமிக்கக்கூடிய இடத்துக்கு உங்களை கூட்டிகிட்டு வந்துட்டார் சூரிய பகவான். எவ்வளோ நாளும் அலட்சியப்படுத்திருப்பாங்க உங்களை. நீங்கள் எதை சொன்னாலும் காது கொடுத்து கூட கேட்டிருக்க மாட்டாங்க நிறைய பேர். இப்போ கேட்பாங்க பாருங்கள். ஏன்னா நீங்கள் நியாயத்தை பேசும்பொழுது யார் கேட்பாங்க? கோவம் வருங்க. நீ பண்ணுறது தப்புன்னு சொன்னால் தான் யாருக்கும் பிடிக்கிறது இல்லையே. தப்பு பண்ணவங்கள தப்பு பண்ணேன்னு சொல்லக்கூடாதுன்றாங்க. ஆனால் நீங்கள் சொல்லுவீங்க, நீ பண்ணது தப்பு, பேசுனது தப்புன்னா ஏற்றுக்க மனசு இல்லாமல் நீங்கள் சொல்வதை காது கொடுத்து கூட கேட்காம போனாங்க இல்லைங்களா? இப்போ அவங்கெல்லாம் உங்ககிட்ட வருவாங்க.
சகஜமாக வருவாங்க, சாதாரணமாக வருவாங்க. இதையெல்லாம் சூரிய பகவான் உங்களுக்கு ஒரு நிலையில் கௌரவமாக அந்தஸ்தாக வைக்கிறார். அதனால தான் அவங்களாம் வந்து உங்கள் பாதத்தில் மறுபடியும் வந்து விழறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பார்த்துக்கோங்க, மறுபடியும் அவங்களெல்லாம் தூக்கி பக்கத்தில் தோளுக்கு பக்கத்தில் நிறுத்திக்காதீங்க. அப்பயும் பார்ப்பாங்க, உங்கள் ஹைட்டு பெருசாக என் ஹைட்டு பெருசான்னு பார்த்து நீங்கள் கொஞ்சம் ஹைட்டாக இருந்தால் அவங்கள எப்படி மட்டம் தட்டணும்னு பார்ப்பாங்க. அதனால் முடிந்த வரைக்கும் எடையை வச்சு வேடிக்கை பாருங்கள், அதுதான் நல்லது. அதே போல் உங்கள் வேலையில் உங்களுக்கான உத்தியோகத்தில் சரியான அமைப்பு ஏற்படுங்க. அங்கீகாரம் கிடைக்கும், போஸ்டிங் கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், வெளியூர் மாற்றம் ஏற்படும். இதையெல்லாம் இப்போ கும்பராசிக்கு சூரியனால் கிடைக்குதுங்க. மனசுக்கு ஒரு ஆறுதல், தெம்பு, தைரியம்லாம் கிடைக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன வாக்குவாதம் பிரச்சனை இருந்தாலும் இப்போ சரியான அமைப்பு ஏற்படுங்க. சமாதானமாக ஆயிடுவீங்க, ஓரளவுக்கு புரிதல் ஏற்படும். அதே போல் குலதெய்வத்தோட அருள் கிடைக்கும், மூதாதையர்களோட அருள் கிடைக்கும். பித்ரு தோஷம் இருக்காது. பித்ரு தோஷம் இருந்துருமோ அதனால தான் நான் கஷ்டப்படணும்னு நிறைய பேர் குழப்பிக்குவாங்க. அதெல்லாம் கிடையாதுங்க, எல்லாம் சரியாக போயிடுச்சுங்க. உங்களுக்கு எதுவுமே இல்லை, உங்களோட குணத்துக்கு எதுவும் கிட்ட நெருங்காது. ஏதோ கொஞ்சம் காலம் நமக்கு சரியில்லாமல் இருக்குது, அதை மட்டும் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா போதும். அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாருங்க. சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல் உங்களை வாழ வ வழிவகை செய்கிறார். ஃபஸ்ட்டு எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்திற்கு தகுந்தாற் போல் உங்களை மாற்றிடுவார். இதனால் உங்களுக்கு மனசுக்குள்ளே ஒரு தெம்பு தைரியம் கிடைச்சிரும். இந்த சூழ்நிலை உனக்கானது, நீ சரியாக இருந்துக்கோன்றார். தொழில் வளர்ச்சி ஏற்படும், பொருளாதார மாற்றம் இருக்குது. படிக்கக்கூடிய பிள்ளைகளும் நல்லா படிப்பாங்க, நல்லபடியாக இருப்பீங்க, கவலையே பட தேவையில்லை. உத்தியோக மாற்றத்துலேயும் நல்லா இருக்கும். அரசாங்க பணிக்கு எக்ஸாம் எழுதுறவங்க எழுதலாம். போலீஸாக போகணுன்றவங்க நிறைய பேர் போலீஸ் வேலைக்கு தகுதியானவர்களாக இருப்பீங்க. இதெல்லாம் கும்பராசிக்கு இயல்பாக நடக்கக்கூடியது. இந்த காலகட்டத்தை நீங்கள் தான் சரியாக பயன்படுத்திக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன் பகவான் நல்ல இடத்துல இருக்காருங்க. நிறைய மாற்றத்தை கொடுக்குறாரு. பொன் பொருள் சேர்க்கை ஏற்படுத்துறாரு. அதே போல் புத்திசாலித்தனத்தையும் கொடுக்குறார், புத்தி கூர்மையை கொடுக்குறார். இனிமேல் எடுத்தங்கவுத்தன்னு எதுவும் முடிவு பண்ண மாட்டீங்க, எல்லாரையும் நம்ப மாட்டீங்க. எத்தனையோ இடத்துல உங்களையும் மீறி சிலரை நம்பியிருப்பீங்க, அதெல்லாம் சரியாக போயிடும். நம்பிக்கை வந்து கொஞ்சம் உங்களுக்கு எல்லார் பேர்லேயும் இனிமேல் வராது. ஏன்னா வ வலிச்ச வலி அப்படிப்பட்ட வலி இல்லையா, தாங்கிட்டு தானே வந்திருக்கீங்க. அப்போ எல்லாரையும் எளிமையாக எப்படி நம்புறதுன்னு யோசிப்பீங்க. அதே போல் உங்களுக்கு பொறாமை குணமே கிடையாதுங்க. யாரையும் பார்த்து அவ்வளோ சீக்கிரம் பொறாமெல்லாம் பட மாட்டாங்க இவங்க. ஏன்னா இவங்க தான் பெரிய ஆளுன்னு எப்பயுமே மனசுக்குள்ளே இவங்களுக்கு நினப்பு. அதனால் மற்றவங்களை பார்த்து கொஞ்சம் கூட பொறாமைப்பட மாட்டாங்க, அலட்சியமாக தான் இருப்பாங்க. இந்த நல்ல குணமும் இவங்ககிட்ட இருக்குது. ஒரு சிலவங்களாம் எதுக்கு எடுத்தாலும் பொறாமைப்படுவாங்க. அவங்களெல்லாம் திருத்தவும் முடியாது, திருத்த வேண்டிய அவசியமும் நம்மளுக்கு கிடையாது. அதுதான் நான் சொல்லுவேன். ஆனால் இவங்க அப்படி கிடையவே கிடையாது. எல்லாத்துக்கும் கொஞ்சம் கூட இது பண்ணிக்க மாட்டாங்க.
இவங்க கூடயே இருந்திருப்பாங்க, இவங்க கூடயே வேலை செஞ்சுருப்பாங்க, அவங்க ஒரு பெரிய போஸ்டிங் போவாங்க, இல்லை கார் பங்களா வாங்குவாங்க, கவலையே பட மாட்டாங்க. நீயே வாங்கினா நீயே வச்சுக்கோ, அதுக்கு என்ன அப்போ அப்படின்ட்டு போயிடுவாங்க. இந்த நல்ல குணத்துக்கு இவங்க சொந்தக்காரங்க. ஏன்னா சனி பகவான் அப்படித்தானே, இவங்க ராசிநாதன் அப்படித்தான், அதனால் இவங்களும் அப்படி தான் இருப்பாங்க. இவங்க கூடலாம் பழகிட்டா நல்லா இருக்குங்க. ஆனால் கும்பராசிக்காரர்களுடன் பழகுபவர்கள் யாராக இருந்தால் நல்லா பழகுனீங்கன்னா அவங்களோட நல்ல குணங்கள் மற்றவங்களுக்கு வரும். ஆனால் அவங்கள ஏமாற்றாமல் பழகணும், அது ஒன்று தான். ஏன்னா சில இடங்களில் ஏமாத்திடுவாங்க, கும்பராசியை கூடயே இருந்து ஏமாத்திடுவாங்க. ஆனால் ஏமாற்றாமல் கும்பராசி கூட பழகி மட்டும் பாருங்கள், அவங்களோட நல்ல குணங்களும் நமக்கு வரும். நல்ல செயல்கள் வரும்பொழுது நமக்கான வாழ்க்கையிலும் தெளிவான எண்ணங்கள் ஏற்பட்டு வெற்றியை சீக்கிரம் நம்மளும் பயணிக்கலாம். ஆனால் ஃப்ரெண்ட்ஷிப் அவ்வளோ வச்சுக்க மாட்டாங்க தான் கும்பராசிக்காரர்கள். ஒரு சில இடத்துல ஏமாந்ததுனால அவங்களுக்கு கொஞ்சம் அந்த பாதிப்புக்குனால வச்சுக்க மாட்டாங்க, இருந்தாலும் பரவாயில்லைங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரன் நல்ல இடத்துல இருந்து நிறைய மாறுதலை கொடுக்குறாருங்க. திடீர் பணவரவு, திடீர் செல்வம், பொண்ணு பொருள் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வரும். ஆபரணம் வாங்குவீங்க, திடீர் திடீர்னு எல்லாம் பண்ணுவீங்க. ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஆசை வரும், இந்த இடத்த வாங்கணும், இந்த பொருளை வாங்கணும் அப்படின்னுட்டு. இப்போ அதற்கான காலகட்டம் நல்லா தான் இருக்குது, வாங்கலாம், தப்பு கிடையாது. பார்த்துக்கோங்க நிதானமாக, உங்களோட பணம் இருந்தால் வாங்கிக்கோங்க, தவறே கிடையாது. அடுத்தது பார்த்திங்கன்னா சந்திரன் கொஞ்சம் சுமாரான இடத்துல தான் இருக்கார். எல்லாத்துக்கும் ஆசைப்பட வைப்பார், பார்த்துக்கோங்க. இதுவும் கொஞ்சம் கிரிட்டிக்கல் தான். எல்லாத்தையும் ஆசைப்படக்கூடாதுங்க, நமக்கு என்ன தகுதி அதை தான் ஆசைப்படணும். ஆனால் நீங்கள் கரெக்டாக தான் இருக்கக்கூடிய ஆட்கள். இருந்தாலும் சந்திரன் இந்த இடத்துல இருக்கும் பொழுது கொஞ்சம் நிதானமாக இருங்க. அதே போல் கால நேரத்திற்கு தகுந்தாற் போல் நடந்துக்கோங்க. இப்போ வந்து என்ன வாங்கலாம் ஏது வாங்கலாம், அது அதை வாங்கினா நமக்கு என்ன பயன்னு சொல்லிட்டு யோசிச்சிட்டிங்கன்னா இந்த பிரச்சனை வராது. சந்திரன் வந்து அந்த மாதிரியான ஆசைகளை கொடுக்கும் பொழுது இது நமக்கு பயனே இல்லை, இது ஏன் வாங்க போகிறோம்னு நினச்சிட்டு போயிடலாம். பிரயோஜனமாக இருந்தால் வாங்கிக்கோங்க, சந்தோஷம்தான். மனசு உங்களுக்கு சந்தோஷத்தை கிடைக்கும். ஏதோ ஒரு பொருள் வாங்கும் பொழுது, புதுசாக ஒன்று வாங்கும் பொழுது, நமக்கானதுன்னும் பொழுது ஒரு சந்தோஷத்தை சந்திர பகவான் உங்களுக்கு கொடுக்குறார். இதுதான் உங்களுக்கு, வேற ஒன்றும் கிடையாது. சரியான அமைப்பில் இருக்கிறார். சந்திராஷ்டமம் பெரிய பாதிப்பு கிடையாது. இருந்தாலும் தேய்பிறை சந்திராஷ்டமம் மட்டும் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும், பார்த்துக்கோங்க, பிரச்சனை கிடையாது. அன்றைய தினம் இறைவன் பேரை ஒரு நாள் காலையில் எந்திரிச்சு பூஜை ரூமில் ஏதோ பூஜை பண்ணிட்டு சாமி பேரை சொல்லிட்டு கிளம்புங்க. அன்றைய பொழுது உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்காது. அப்படியே இருந்தாலும் அது பெரிய பிரச்சனையாக இல்லாமல் ஸ்மூத்தாக போயிடும், கவலைப்படாதீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்கள் ராசிநாதன் இல்லையா, ஓரளவுக்கு சுமாரான பலன் தான் கொடுக்குறாரு. இருந்தாலும் முத இருந்ததுக்கு இப்போ தேவலாம். முத ரொம்ப பாதிப்புகள் அதிகமாக இருந்துச்சு, இப்போ அப்படி கிடையாதுங்க. நிறைய மாற்றத்தை கொடுக்குறார். பொருளாதார மாற்றம் கொடுக்குறார், தொழில் வளர்ச்சி கொடுக்குறார், செல்வ செழிப்பு கொடுக்குறார், சிந்தனை தெளிவாக கொடுக்குறார், திருமண பாக்கியம் கொடுக்குறார், குழந்தை பாக்கியம் கொடுக்குறார். எல்லாம் சனி பகவான் உங்களுக்கு சரியான அமைப்பில் இருக்குது. என்ன ஒன்று, பேசும்பொழுது மட்டும் கொஞ்சம் நிதானமாக பேசுங்க, கோபம் அதிகம் வராமல் பார்த்துக்கோங்க. கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் நிமிஷத்துக்கு நிமிஷம் கோபம் வரும்.
அந்த மாதிரி வராமல் இருந்துட்டால் நல்லது. ஏன்னா எதிர்க்க இருக்கவங்களாம் காணாமல் போயிடுவாங்க. இவங்க கோவம் வந்துச்சுன்னா தட்டால் புடாலும் கோவம் வரும். அதனால் அந்த நேரம் கொஞ்சம் அமைதியாக இருந்துட்டால் உடம்புக்கும் பாதிப்பு கிடையாது, சரியான அமைப்பில் இருக்கும், கொஞ்சம் பிரச்சனைகள் தீரும். வார்த்தையை விடும்போது கொஞ்சம் பார்த்து விட்டுட்டிங்கன்னா போதும், ஒரு பெரிய பிரச்சனை கிடையாதுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ராகு கேது ஒரு நல்ல இடத்துல தாங்க இருக்காங்க. கிரகங்கள் பல சரியில்லைனாலும் இந்த மாதிரி கிரகங்கள் சரியாக இருந்துட்டா இந்த கிரகம் மற்ற கிரகங்களால் உங்களுக்கு பெரிய பிரச்சனை ஏற்படாதுங்க. ராகு பகவான் உங்களுக்கு நல்ல மரியாதையான தோற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். அதே போல் பொன் பொருள் சேர்க்கை கொடுக்குறார், பொருளாதார வரவை கொடுக்குறார், அந்தஸ்து கௌரவம் எல்லாத்தையும் கொடுக்குறார். இதெல்லாம் உங்களுக்கு இயல்பாக கிடைக்கிறதுக்கு ராகு பகவான் பக்க பலத்தில் இருக்காருங்க. கேது பகவானால் அரசாங்கத்தில் எதெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களோ அதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்குறார், உதவி செய்வார், உத்தியோக மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். ஏதோ ஒரு இடத்துல உங்களுக்கு சின்னதாக பிரச்சனையிலேயே வேலை செஞ்சிட்டு இருக்கீங்க பல வருஷமான பொழுது இப்போ உத்தியோக மாற்றம் ஏற்படும். அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துடுவீங்க. புதிய நபர்கள் உங்களுக்கு அறிமுகமாவாங்க. சின்ன சின்ன சந்தோஷங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. இப்போ சகஜமாக இருப்பீங்க எல்லார்கிட்டையும். இவ்வளோ நாளாக ஒரே டென்ஷனாக கோவமாக ஏதோ ஒரு சங்கடத்தில் இருந்தாலும் இதற்கு மேல் அதை ஒரு அமைதியாக்கி விடுறதுக்காக கேது பகவான் உங்களுக்கு பக்கபலமாக இருக்காருங்க. இனி வரக்கூடிய காலம் எல்லாம் சிறப்பான காலமாக தான் இருக்குது. நீங்கள் சரியாக பயன்படுத்திட்டீங்கன்னா இந்த காலத்துலேயும் நீங்கள் ஜெயிச்சிடலாம். விட்டதை எல்லாத்தையும் காப்பாற்றிக்கலாம். இல்லை இதற்கு மேல் வெற்றி அடைஞ்சிடலாம், சம்பாதிச்சுக்கலாம். அதனால் இந்த காலகட்டத்தை இறைவன் அருளால் எல்லாத்தையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிச்சயமாக உறுதியாக உங்களுக்கான வெற்றி ரொம்ப எளிமையாக கிடைச்சிருங்க. எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.